ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில் ஒரு இட்லி பாதி தோசைன்னு சாப்பிட்டு போவாங்க. இல்லைன்னா சுத்தமாக சாப்பிடாமையே போயிடுவாங்க. இதனால ஹெல்த் ரொம்பவே பாதிக்கப்படும். இதுக்காகவே 25 பொருள் சேர்த்து சூப்பர் டேஸ்டியான சத்து மாவு அரைச்சி வச்சிருக்கேன். இதில் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போனாங்கன்னா போதும், கவலை இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் சிவப்பு சோளம், வெள்ளை சோளம், சோயா, பச்சை பயிறு, கருப்பு கொண்டக்கடலை எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருங்க. அடுத்ததாக மூங்கில் அரிசி, சிவப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாடு அரிசி சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து ராகி, திணை, வரகு, சாமை, கம்பு இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பு உளுந்து, கருப்பு கொள்ளு, சம்பா கோதுமை, பனிவரகு, பார்லி இதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலை, பாதாம் சேர்த்து பாதி வறுப்பட்டதும் பொட்டுக்கடலை, வாசனைக்கு சுக்கு ஏலக்காய் சேர்த்து வறுத்து எல்லாத்தையும் ஆற வச்சு மில்லில் கொடுத்து ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை ரெகுலராக பால் இல்லைனா தண்ணியில் கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிச்சிட்டு வரலாம். இவ்வளோ ப்ராசஸ் என்னால் பண்ண முடியாது, இவ்வளோ இன்க்ரீடியன்ஸை என்னால் தேடி பிடிச்சி வாங்கி அரைக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இதே மெத்தடில் வீர் ஹெர்ப் சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, 40 வயசு கடந்தவங்களுக்கு வர இடுப்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலிக்கெல்லாம் இதை ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். முக்கியமாக மெனோபாஸ் டைமில் ஏற்படுற சிரமத்தை நல்லாவே குறைக்கும். லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, டீட்டெயில்ஸை உங்கள் டிஎம்கே சென்ட் பண்ணுறேன்.